ஹரே ஸ்ரீனிவாசா. இன்னைக்கு காலையில் கிருத்திகைக்கோசரம் வேல்மாறல்னு ஒரு முருகரோட ஸ்லோகம் சொல்லியிருந்தேன். அதில் ஒருத்தர் சந்தேகம் கேட்டிருக்காரு, அவருக்கு விளக்கலான்றதுக்கு சொல்கிறேன். வேல்மாறல்ங்கிறது சச்சிதானந்த சுவாமி இயற்றியது. அவர் வந்து முருகரோட ஆசி பெற்றவர். அவர் வந்து அருணகிரிநாதர் வேலை வச்சு நிறைய பாடல் வரிகள் வச்சு பாடியிருக்கார். அந்த பாடல் வரிகள்லாம் வைத்து மாற்றி மாற்றி திருப்பி அந்த வேலுங்கிற வார்த்தை வர மாதிரி இதை ஏற்றிருக்கார். ஏன்னா அதோட பலன் வந்து பல மடங்காகிறதுக்கோசரம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி மறுபடியும் மறுபடியும் வர மாதிரி பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் இந்த இதில் வேல்மாறலில் வர முக்கிய வரி வந்து அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகன் வேலே. அது எல்லா ஒரு இதுக்கும் வரும். அது படித்தாலே நல்லது. ஃபுல்லாக சொன்னால் ரொம்ப நல்லது, கேட்டால் கூட நல்லது தான். இந்த வந்து நார்மலாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், புத்திரபாகியம் இல்லாதவருக்கு புத்திரபாகியம் கிடைக்கும், வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு வியாபாரம் வெற்றிகரமாக அடையும். இதெல்லாம் இந்த மந்திரத்தோட பவர். அது மட்டும் இல்லாமல் காக்கா வலிப்புன்னு சொல்லுவாங்க, அது புற்றுநோய் போல் தீராத வியாதியெல்லாம் கூட இதை படித்தா குணமடைகிறதா ஒரு உண்டு. ஏன்னா முருகர் அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க, அவரோட மந்திரம் அது. இது அதனால தான் இது பேரே மகாமந்திரம்னே பேர். எல்லாரும் இந்த மகாமந்திரத்தை சொல்லி பயனடையணுங்கிறது என்னோட ஆசை. குறிப்பாக அந்த கேட்டவருக்கோசம் சொல்கிறேன் சார். அது மாறி மாறி வர்றதால பலன் அதோட பல மடங்கு உண்டாததுக்கோசம் சொல்லியிருக்கு. ஹரே ஸ்ரீனிவாசா.